ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு கிரக மாற்றங்களுமே ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றங்களை வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் தற்போது குரு பகவான் உச்சமாகியிருந்த குரு பகவான் வக்ரகதியை வந்து எடுக்க போறாரு. இந்த குருவினுடைய வக்ரகதியானது நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்குங்க. ஸோ இதுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்களானது மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்களை இதுக்கப்புறம் அவங்க வந்து அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய நிச்சயமற்ற வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாக யாராலையும் யூகிக்க கூட முடியாது. யூகிக்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தாங்க. இந்த ஜோதிடம் நவகிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து இயங்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில என்னென்ன மாற்றங்களை எப்போ யாருக்கு எப்படி தரப்போகுது அப்படின்றத வந்து நம்ம முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒருவருடைய ஜனனகால ஜாதகம் அதுக்கு ரொம்ப முக்கியமானது. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஜனனகால ஜாதகம் இல்லை அப்படின்னா நீங்கள் பிறந்த தேதி, நேரம் இதை மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய ஜாதகத்தை வடிவமைத்து உங்களுக்கான பலன்களை வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி நீங்கள் யாரும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை நீங்களே முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த கிரகங்களானது எந்த மாதத்தில் எந்த இடத்துக்கு மாறுறாங்க, எப்போ வந்து நல்ல பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம மாதாந்திர ராசி பலன்களுடைய அடிப்படையில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் மேசராசி நேயர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, அதுவும் நவம்பர் பதினொன்றாம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது குரு வந்து ராசியில் உச்சமாகி இருக்கக்கூடியவர் வக்ரமகதி அடையும் பொழுது என்னென்ன மாற்றங்களை வந்து ஏற்படுத்துறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு கலவையான மாற்றங்கள் தான் இந்த நவம்பரில் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லணும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்குமே அளவுக்கு அதிகமாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒருவேளை அது நடக்காமல் கூட போகலாம். உங்களுக்கு பலன்கள் அப்படின்றது ரொம்ப நல்லா இல்லை, சராசரியான ஒரு அளவில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்குமே சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு ஏழாவது வீட்டில் தான் இருக்கும். ஸோ நவம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா சூரியன் எட்டாவது வீட்டுக்கு வந்து போயிடுவார். ஸோ எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் நிறைய அனுகூலத்தை வந்து கொடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்துக்காதீங்க. அதே போல தான் இந்த நவம்பரில் செவ்வாயும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு விருச்சக ராசியில தான் இருக்க போகிறாரு. அதுவும் எட்டாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறது ஒரு புறம் நல்லது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் எட்டாவது வீட்டில் இருக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் பலவீனமான ஒரு விஷயம்தான். எட்டாவது இடத்துக்கு தான் சூரியனும் வந்து இருக்க போகிறாரு. ஸோ சூரியனும் செவ்வாயும் வந்து இணைய போகிறாங்க. அதே போல் எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களானது ஒரு சில அனுகூலத்தை வந்து கொடுக்க முடியாமலும் போகலாம். அதனால் நீங்களே எதையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா தானே ஏமாற்றம் இருக்கும். எதிர்பார்க்காம இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஏமாற்றமோ அல்லது நடக்காமல் போகிறதோ உங்களுக்கு வந்து பெருசாகவே தெரியவே தெரியாது. என்னதான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இப்படி இருந்தாலுமே எதிர்பாராத வகையில் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் நடக்கும். கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க இந்த விஷயம்லாம் நமக்கு நடக்கும் அப்படின்னு. ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக அது வந்து சாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கவும் முடியாது. ஒரு சில நேரத்தில் நம்ம இந்த விஷயம்லாம் எனக்கு நடந்து போச்சு, இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டோம் அப்படின்றத நம்ம நல்ல வகையிலையும் எடுத்துக்கலாம், கெட்ட வகையிலையும் எடுத்துக்கலாம். ஸோ அது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து, தசா புத்திகள் என்ன நடக்குதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு நல்லது நடக்கிறதும் கெட்டது நடக்கிறதும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தாங்க. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதே போல் இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி வரைக்குமே புதன் வந்து உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் புதன் எட்டுல இருந்து வந்து மாறிடுவார். வக்ர நிலையில் ஏழாவது வீட்டை வந்து அடைஞ்சிருவார். புதன் வந்து வக்ர நிலையை தான் வந்து எடுக்க போகிறாரு. ஸோ இதனால் புதன் கிரகம் ஒரு மட்டத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. புதன் அப்படின்னாலே ஒரு நல்ல கிரகம் தான். ஸோ இவர்கிட்ட நீங்கள் சாதகமான பலன்களை கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா புதன் கிரகம் உங்களுக்கு சரியான முடிவுகளை விட ஓரளவுக்கு நல்ல பலன்கள் வந்து கொடுப்பாங்க. அதாவது சராசரியாக கிடைக்கக்கூடியதை விட கொஞ்சம் அதிகமாக புதன் வந்து பெயர்ச்சியானதுக்கு அப்புறமா, புதன் எப்போ ஆகிறாரு? நவம்பர் இருபத்தி மூணில் தான் உங்களுக்கு வந்து மாறுறாரு. ஸோ அப்போது அது வரைக்குமே ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ஏனல் மணலாக தான் இருக்கும், ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும். சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஏழரை சனியினுடைய ஆரம்பம் உங்களுக்கு இருக்குது, விரய சனியானது நடந்துட்டு இருக்குது. இருந்தாலும் சனி வக்ரமாக இருக்கார் அப்படின்றதால பெருசாக நீங்கள் எதுவும் பாதிப்புகள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அதே போல் இந்த நவம்பரில் குரு பெயர்ச்சியும் இருக்குது. குரு வந்து என்ன ஆகுறாருன்னா கடகராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு வக்ரகதியை வந்து அடையிறாரு. ஸோ கடகராசி அப்படிங்கிறது நாலாவது வீட்டில் இருக்கிறாரு, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு தான் குரு வக்ர நிலை வந்து மாறுவார். ஸோ இந்த வழியில் பார்த்தீங்கன்னா குருவுக்கிட்ட இருந்து நீங்கள் சராசரியாக ஒரு சில விஷயங்களை வந்து எதிர்பார்க்கலாம். குரு வந்து ஒரு நல்ல கிரகம் தான், சுபகிரகம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்துட்டு போவார். அதே போல் நவம்பர் ரெண்டாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் கன்னிராசியில தான் இருக்க போகிறாரு. அதாவது பலவீனமாக இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து சுபகிரகமாக இருந்தாலுமே கூட பலவீனமான நிலையில இருக்கும் பொழுது அவர் பலன்களையும் கொஞ்சம் பலவீனமாக தான் கொடுப்பார். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு ரெண்டாம் தேதியிலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே ஏழாவது வீட்டில் பலவீனமாகவும் இருக்கிறாரு, சொந்த ராசியிலையும் வேற இருக்கிறாரு. ஸோ இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் வந்து கலவையாக தான் இருக்கும்.
அதனால் சுக்கிரன்ட்டையும் நீங்கள் பெருசாக எதுவும் எதிர்பார்க்காதீங்க. நவம்பர் ரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தாறாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் வந்து உங்களுக்கு கலவையான ஒரு பலன்களை தான் கொடுப்பாரு. எதிர்காலத்தில் சுக்கிரன் ஒரு சில மாற்றங்களை வந்து கொடுக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. தொடர்பாக பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பெரும் பகுதி சுக்கிரன் உங்களுக்கு கலவையான பலன்களை தான் கொடுக்க இருக்கிறாரு. ஸோ ரெண்டாம் தேதியில இருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் இந்த மாதத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நாளில் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அதனால் அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்தபடி வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் மீன ராசி குருவோட ராசி, குருவோடைய ராசியில் யார் இருக்காங்க? இப்போ சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் வக்ரகதியில தான் இருக்காரு. இதே நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறமா பின்னடைவாக வந்து போயிடுவார், வக்ர நிவர்த்தி அடைக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து திரும்பிடுவார். அப்போ சனிக்கிட்ட இருந்து நீங்கள் எதையும் எதிர்பார்க்க கூடாது. சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக இருக்காரு. அவர் எப்படி இருப்பார்னா ஒரு சில விரய செலவுகளை வந்து கொடுப்பாரு. முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்களாக செய்துட்டு போங்க. இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செலவாக வந்து போய் அமைஞ்சிடும். ஸோ சனி பகவான்கிட்ட நீங்கள் எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறமா நீங்கள் எதையுமே அவர்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. அதே போல் ராகுவும், ராகு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில இருந்து நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்குமே குருவுடைய ராசியில தான் போய் அமர்ந்திருக்கிறாரு. இந்த நேரம் நீங்கள் ராகு பகவான்கிட்ட நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பலன்கள் உங்களுக்கு அதிக அளவில் வந்து சாதகமாக வந்து கொடுப்பாரு. ஆனால் அதே சமயம் கேதுக்கிட்ட நீங்கள் அதை எதிர்பார்க்கக்கூடாது. ராகுவும் கேதுவும் சர்ப கிரகங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் ராகு நல்லது செய்கிற இடத்துல கேது பகவான் இல்லை. ஸோ கேது உங்களுக்கு கெடுபலன்களை தான் கொடுப்பார். அதனால் நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கேது பகவான் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்வார். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு கலவையான ஒரு பலன்களை தான் கொடுக்குது. எல்லா கிரகங்களும் சரியாக இல்லை, எல்லா கிரகங்களும் அதே மாதிரி வீக்காகவும் இல்லை. அப்போ என்ன நடக்கும்? ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நல்ல விஷயங்களும் எதிர்பார்க்காத சமயங்களில் ஒரு சில கெடு பலன்களும் வந்து நடக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஆஃப் ஆஃப் அப்படி தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது எப்படி இருக்கும்னா உங்களுக்கு கலவையாக தான் இருக்கும். ஒரு வாரம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், ஒரு வாரம் ஜாலியாக இருக்கலாம், ஒரு வாரம் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருப்பீங்க, ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கவலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்பமும் துன்பமும் கலந்து வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில எளிமையான பரிகாரங்களை செய்துக்கிறது நல்லது. ஸோ மேசராசிக்காரங்க நினைக்கலாம், ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது அப்படிங்கும் பொழுது ஒரு சில நல்லது வந்து நடக்குது. அது எப்படின்னா மற்ற கிரகங்களை பொறுத்து தான். சனி பகவானை வச்சு நீங்கள் எதையும் தீர்மானிக்காதீங்க. மற்றபடி சனி பகவானும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமா தான் அவர் வந்து நேரடியாக மாறுறாரு. அதுக்கப்புறமா தான் சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதுக்குரிய சிம்டம்ஸ் எல்லாம் காட்டிகிட்டே இருப்பார்.
அதனால் எப்போவுமே என்ன பண்ணணும்னா உஷாராக இருந்துக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். நமக்கு அது சரியாக படலை, அது வந்து நமக்கு தீ தீமையை தான் கொடுக்கும், நல்லது இல்லை அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு அப்படின்னு எதெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் கைவிட்டுறணும். ஏழரை சனி நடக்கும் பொழுது உங்களுடைய கர்மாக்களுக்கான பலன்களை நீங்கள் அடைவீங்க, அதை மறந்துடாதீங்க. நீங்கள் நல்லது செய்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் சனி பகவான்கிட்டருந்து தப்பிக்க முடியும். இல்லை நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு வேளை தவறுகளை செய்துட்டீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்களை எல்லாமே வந்து சனி பகவான் கொடுத்துருவார். ஸோ இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் பெருசாக நான் முன்னாடி தப்பு செஞ்சேன், இப்போ ஆனால் நான் திருந்திட்டேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் சனி பகவான் வந்து இடம் கொடுக்கவே மாட்டார். நம்ம வாழக்கூடிய நாட்களில் நம்ம செய்த பலன்களை கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும். அப்படிங்கிற போது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப வந்து கவனமாக இருக்க வேண்டியது தான். ஸோ இந்த டைமில் நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யலாம்? உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடுகள் செய்யலாம், குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இப்படி ரெண்டுமே வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட இருக்கும். அப்படிப்பட்டவங்கெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை மதித்து நடங்க. பெரியவங்களுக்கு நீங்கள் நல்லது செய்யுங்க. அவங்களுடைய ஆரோக்கிய விஷயங்களுக்கு அவங்களுக்காக வந்து கொஞ்சம் உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். ஏன்னா பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு நிகரானவர்கள் தான். அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய மனம் மகிழ்ந்து அவங்க கொடுக்கக்கூடிய நல்வாழ்த்துக்களானது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து மாற்றி கொடுக்கும், கர்மாக்களை அழிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய விஷயங்களை மேசராசினியர்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.